ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், எந்த ராசிக்காரர்கள் எந்த சிவ மந்திரத்தை சொன்னால் பல மடங்கு பலன் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். அனைத்து மந்திரங்களுமே நம்மை கவசம் போல் காக்கும் தன்மை கொண்டதாகும். அவற்றில் சிவ மந்திரங்கள் என்பவை மிகவும் சக்தி வாய்ந்தவையாக கருதப்படுகின்றன. சிவ மந்திரங்களை சொல்லுவதால் கர்ம வினைகள் பாவங்கள் நீங்கி நம்முடைய புண்ணியங்களுக்கான பலனை அதிகரிக்க முடியும். பிறப்பு இறப்பு இல்லாத நிலையையும் துன்பம் இல்லாத நிலையையும் பெற முடியும். சைவ சமயத்தின் முழு முதற் கடவுளாக வணங்கப்படுபவர் சிவபெருமான். இவரே படைத்தல், அழித்தல், காத்தல், அருளல், மறைத்தல் என்னும் ஐந்து விதமான தொழில்களை செய்வதால் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய மும்மூர்த்திகளின் ஒன்றிணைந்த வடிவமாக கருதப்படுகிறார். அதேபோல் அண்ட சராசரங்கள் அனைத்தும் தனக்குள் அடக்கும் என்னும் விதமாக ஆண் பெண் இரண்டும் ஒரே உடலாக அர்த்தநாரீஸ்வரராகவும் விஷமாகவும் அந்த விஷத்தை முறிக்கும் மருந்தாகவும் இருந்து வருகிறார். அனைத்து தெய்வங்களின் வடிவங்களாக சிவபெருமானே விளங்குவதால் இவரை தெய்வங்களுக்கு எல்லாம் தெய்வமாக மகாதேவர் என முனிவர்களும் ரிஷிகளும் போற்றுகிறார்கள். தோற்றமும் முடிவும் இல்லாத பரம்பொருளாக இருக்கும் சிவபெருமானே வேதங்களாகவும் அவற்றின் பொருளாகவும் விளங்குவதாக குறிப்பிடப்படுகிறது. உலக மக்கள் சிவனின் அருளை பெற்று சிவனை அடையும் வழியை அறியும் பொருட்டு ஞானிகளும் சித்தர்களும் வேதங்களில் இருந்து சில வார்த்தைகள், வரிகள் ஆகியவற்றை எடுத்து மந்திரங்களாக நமக்கு வழங்கி உள்ளனர். சிவ மந்திரங்களை யார் எப்போது சொன்னாலும் அதற்கு பலன் உண்டு. இருந்தாலும் ஜோதிட சாஸ்திரப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அவரவர் ராசிக்குரிய சிவ மந்திரம் எது என்பதை தெரிந்து கொண்டு அதை தினமும் சொல்லி வந்தால் அந்த மந்திரத்தின் பலனை பல மடங்கு அதிகமாக பெற முடியும். தினமும் குளித்துவிட்டு சிவனை நினைத்து இந்த ராசிக்குரிய மந்திரங்களை 108 முறை சொல்லி வந்தால் பல மடங்கு அதிக நன்மைகள் கிடைக்கும். துன்பங்கள் நீங்கும், கிரக தோஷங்கள் விலகி ஜாதகம் பலப்படும். சிவனின் அருளால் அனைத்து நன்மைகளும் தேடி வரும். கர்ம வினைகள் குறையும், மோட்சம் கிடைக்கும். சிவனின் அருளுடன் இருப்பதை உணர முடியும். ராசிகளுக்கு ஏற்ற சிவ மந்திரம். மேசம், தனுசு, சிம்ம ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய சிவ மந்திரம் ஓம் நமச்சிவாய. ரிஷபம், மகரம், கன்னி ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய சிவ மந்திரம் சிவாய நமக. மிதுனம், துலாம், கும்பம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய சிவ மந்திரம் ஓம் சர்வேஸ்வராய நமக.
கடகம், விருச்சிகம், மீனம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய சிவ மந்திரம் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. இந்த எளிமையான சிவ மந்திரங்கள் என்றாலும் சிவனை மனதார நினைத்து தினமும் 108 முறை இந்த மந்திரங்களை சொல்லி வந்தால் வாழ்வில் மாற்றம் வருவதை கண்கூடாக காண முடியும். இந்த மந்திரங்களை எப்போது வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் விளக்கேற்றி வைத்தோ அல்லது சிவன் கோவிலுக்கு சென்றோ அல்லது அதிகாலை வேளையிலோ சொல்லி வருவது மிகவும் விசேஷம். சிவன் ராத்திரி, பிரதோஷம், திங்கட்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் இந்த மந்திரங்களை சொல்ல துவங்குவது சிறந்த பலனை தரும். இன்று பிரதோஷம். அதனால் இந்த மந்திரத்தை இன்று முதல் ஆரம்பித்து சிவனின் அருள் பெற்று வாழ்க வளமுடன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.